இப்போது சோழர்கள் காலத்தில் இப்போ நம்ம தஞ்சை உடனே எடுத்தோடனே நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு நம்ம போயிடுறோம். சோழர்கள் தான் கும்பிட்டாங்க. சோழருக்கு முந்தைய காலத்துலேயே, சோழருக்கு முன்னாடியே பாண்டியர்கள் கும்பிட்டுருக்காங்க, வராகியை கும்பிட்டுருக்காங்க. இன்றைக்கி பாண்டியர்களுக்குன்னா பாண்டிய நாட்டில் சிவகங்கை பக்கத்தில் தொண்டி போகிற வழியில் அவருக்கான ஆலயம் இருந்திருக்கு. அது வந்து இன்றைக்கி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு, சிதிலமடைஞ்சு அதை மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பழைய வரலாறை நான் தேடி போகும்போது, வராகியோட வரலாறு தேடி போகும்போது பலரும் வந்து இங்கே இருந்தது, அதை மாற்றி இன்னைக்கு அமைச்சு. ஏன்னா இப்போ எல்லாமே என்ன நினச்சிக்கிறாங்க, நம்ம வராகி அன்னைனா எங்கே உடனே நம்ம எங்கே தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிடுறாங்க. இப்போ சோழர்களோட வாழ்க்கையில் மட்டும்தான் என்ட்ரி ஆகிருக்கு, சோழர்களுக்கு மட்டும்தான் உரித்தான தெய்வம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, அது ஒரு ஸ்டேட் வைஸாக அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆந்திராவுக்கு சொந்தமானது அப்படி கிடையாது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன், தமிழ் மாந்தருக்கு ஆதி மாந்தருக்கு தெய்வம் யாருன்னு கேட்டாக்கா உழவு தொழிலை கற்றுக் கொடுத்த தெய்வம் பாண்டியர்கள். நான் சொன்னேன், பாண்டியர்கள் முன்னாடி வணங்கியிருக்கலாம். என்ன இங்கே ஒரு விஷயம் அப்படின்னாக்கா, சோழர்களாக இருந்தாலும் சரி பாண்டியர்களாக இருந்தாலும் சரி, இப்போ சோழர்களுக்கான பிணைப்புக்கு எங்கே வந்ததுன்னா, அவங்களோட அதாவது நம்ம ஒரு காரியத்துக்கு நம்ம போகிறோம், இந்த காரியம் நம்ம நடந்தே தீரணும், இல்லை நான் ஜெயிச்சே ஆகணும், வெற்றி அறுவடை பண்ணணும் அப்படின்னாக்கா நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, அப்போ அவங்க எடுக்கிறது யாருன்னு பார்த்தாக்கா, எல்லா கோயில்லையும் முதல்ல யாரும் முதன்மையாக விநாயகர் தான் உட்காந்துருப்பார், வேறு யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் முதன்மையாக அவர் தான் உட்காந்துருப்பார்.